உலக தாய்ப்பால் வார தினம் nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் வடுகச்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் முகமது அலி ஜின்னா தலைமையில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரி இளையராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். துணை ஆளுநர் மற்றும் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் வாழ்த்துரை வழங்கினர். மருத்துவர்கள் விழிப்புணர்வு உரையோடு சுமார் 40 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சங்கத்தின் சார்பில் சத்துணவு மற்றும் தேவையான பொருட்கள் உள்ள பரிசு கூடை வழங்கப்பட்டது. முடிவில் சங்கத்தின் செயலாளர் ரொட்டேரியன் இளையராஜா நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
பண்றோம். நான் என்ன சொல்றேன்னா, ரோட்டரி சார்ந்த விஷயங்கள் வேணா நான் சொல்லலாம். இந்த ரோட்டரி சமுதாயத்துக்கு என்ன பண்ணிருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு தகவல் தான் உங்களுக்கு. யாருக்காவது ஒரு விஷயம், ஒரு ரோட்டரி என்ன மிகப்பெரிய சேவை செஞ்சிருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராவது தெரியல, யாருக்குமே தெரியல. சொல்றேன் கேட்டுங்க. 1985லேருந்து இன்ன வரைக்கும் ரோட்டரி 20,000 கோடி இந்த உலகத்துல செலவு பண்ணிருக்கு. எவ்வளவு? 20,000 கோடி. எதற்காக கேட்டீங்கன்னா, போலியோ சொட்டு மருந்துக்காக. டாக்டர்ஸ்க்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க எங்களை போன்ற ரோட்டரி உறுப்பினர்கள், உலகத்துல உள்ள அத்தனை ரோட்டரி உறுப்பினர்களும் சேர்ந்து 1985 கிட்டத்தட்ட ஒரு, உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஒரு 50 வயசு உள்ளவங்களுக்கெல்லாம் உள்ளவங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நான் ஸ்கூல்ல படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 சக்கர வண்டியில ஒரு கிளாஸுக்கு பையன் வருவான். அவன் ஸ்கூலுக்கு வருவான், தூக்கிட்டு போய் கிளாஸ் ரூம்ல உட்கார வைப்போம். அதெல்லாம் யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது? ஏன்னா அந்த மாதிரியான காலகட்டங்கள் இருந்த காலகட்டங்கள்ல அதுதான் போலியோ அட்டாக். இன்னைக்கு அந்த மாதிரி 3 சக்கர வண்டியில வர மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைகளை பார்த்துருக்கீங்களா? கிடையாது. எல்லாத்துக்குமே காரணம் யாரு? இந்த ரோட்டரி தான். காரணம்.
வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது. அதேமாரி என்னோட காலத்தில் நான் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுக்குள்ள 12 வருஷத்துக்குள்ள அப்போலோ 1000 விளக்கில் உள்ள அப்போலோ மருத்துவமனையும் எங்கள் சங்கமும் சேர்ந்து ஒரு 543 பேருக்கு ஹார்ட் டெஸ்ட் பண்ணி அதில் 54 பேருக்கு ஆப்ரேஷன் இலவசமாக பண்ணி ஒரு பெரிய நிகழ்வு பண்ணோம். அப்பயும் அதேமாரி சின்ன பிள்ளைகளை இயற்கையாக பிறக்கக்குள்ளே ஹார்ட்டில் ஓட்டை உள்ள பிள்ளைங்கள்லாம் நிறையா பேர் ஆப்ரேஷன் பண்ணி ரோட்டரியோடு சேர்ந்து இணைஞ்சு நிறையா சேவைகள்லாம் செஞ்சோம். அதனால் ரோட்டரி மக்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ரீச் ஆகுறதில்ல, ஏன்னா இன்வால்வாக இல்லை. அதை பற்றி ரோட்டரியை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியறதில்லை. அதனால் இந்த தாய்ப்பால் வாரத்தை இந்த கிட்ட வாங்கிக்கிங்க. ரோட்டரியை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுங்க, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகலாம்.
சங்கத்தின் முன்னாள் தலைவர் SMA Ganesan அவர்களை சிறப்புரையாற்ற மேடைக்கு.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த நிகழ்விற்கு, இந்த தாய்ப்பால் வார விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. எங்கள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், முன்னாள் தலைவர்களுக்கும் மற்றும் மருத்துவர்களுக்கும் மற்றும் செவிலியர் மற்றும் அனைத்து உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரோட்டரின்றது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது வந்து தாய்ப்பால் வார விழா இந்த இடத்துல குறிப்பிட்ட நீங்கள் வந்திருக்கீங்க, இங்கே அசம்பிள் ஆகிருக்கீங்க. இது மட்டும் இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு இது சொன்னாங்க. ஸ்கூல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டடம், அதாவது குறிப்பாக வந்து கழிவறை, நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கும், கிளாஸ் ரூம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த இடத்துல வந்து பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதிக ஸ்கூலில், அதாவது அரசு.
நாட்டிற்கு நாளைக்கு ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் செய்கிறோம். நீர் வளம் செய்வோம், சுகாதார மேம்பாடு, எல்லா இதையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இது முக்கியத்துவம் வாய்ந்தது. வருட வருடம் நாங்கள் வந்து தாய் சேய் நலத்துக்காக எங்கள் சங்கத்தின் சார்பில் இப்போ 40 கிட்டு ரோட்டரி சங்க சார்பில் கொண்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து முக்கியமாக எங்களோட ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர் உமா குரூப் உங்களுக்கெல்லாம் தெரியும், ரமேஷ் அண்ணா வந்து அதில் அவங்க ஒரு 100 ரூபா மதிப்புள்ள ஒரு கிட்டு போட்டிருக்காங்க. அதோட கிட்டு 450, அவங்க ஒரு 100 ரூபாய்க்கு பண்ணு ரஸ்க்கு அதெல்லாம் போட்டு வார்த்தைகள் பேச மருத்துவர் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கு வந்திருக்கும் ரோட்டரி கிளப்பின் தலைவர் மற்றும் பிரதிநிதிகள் மற்றும் வடுகச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு காலை வணக்கம். எங்கள் ஆஸ்பத்திரியோட தாய்மார்களுக்காக நீங்கள் கிட்டு தரது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா.